ஒன்னு வீட்டுல, இன்னொன்னு ரோட்ல, இப்ப காட்டுல, சுடுகாட்டுல. அல்ல சொல்லுங்க. இவன் அடக்கம் பண்ணி நாலு நாள் ஆச்சுங்க. இருக்கீங்களா? மற்றவங்களுக்கெல்லாம் அம்பிட்டு ஒன்னும் பெருசா late இல்லைங்க. ஆனா மார்த்தாள் மேட்டர்ல ஓவர் லேட்டுங்க. மரியாள் மேட்டர்ல மரியாள் ஜெபத்துக்கு ஓவர் தாமதங்க. இந்த ஓவர் தாமதம் பண்றாருன்னா ஓவர் குளோரி வெளிப்பட போகுது, ஓவர் மகிமை வெளிப்பட போகுது. யவீரு மகளுக்கும் அற்புதம் நடந்துச்சுதான், நாயின் ஊர் விதவ மகனுக்கும் அற்புதம் நடந்துச்சுதான். ஆனா அவங்க ரெண்டு பேருக்கும் நடந்ததை விட பெருசா இருந்தா தட்டுங்கோ. இன்னைக்கு தீர்க்க தரிசனமா சொல்றாருங்கோ, கே ஏ சி சி எவருக்கும் இதுவரை நடந்திராத ஒன்று உனக்கு நடக்க போகுது, உங்களுக்கு நடக்க போகுது. யவீரு வீட்டுல நடந்த மாதிரி இல்ல, நாயின் ஒரு விதவ வீட்டுல நடந்த மாதிரி இல்ல. உன் வீட்டுல, உன் சபையில, உன் ஊழியத்துல, உன் தரிசனத்துல இதுவரைக்கும் எவருக்கும் நடந்திராத மாதிரி அவர் அற்புதத்தின் தேவன் தான். அவர் பல அற்புதங்களை செய்தவர் தான், பலருக்கு செய்திருக்கிறார் தான். ஆனால் எவருக்கும் செய்திராத கோணத்தில் இன்றைக்கு உனக்கு, உங்களுக்கு, நமக்கு, நம் தரிசனத்துக்கு, நம் குடும்பத்துக்கு, நம் சபைகளுக்கு கர்த்தர் செய்ய போறார். நீ தேவனுடைய மகிமையை ஜெபத்துக்கு இன்னும் பதில் வரலையே, அமைதியா இருக்கிற மாதிரி இருக்காரு, ஆன்சர் இன்னும் கிடைக்கலையே, அனுப்பி விட்டோமே தகவல், ஆண்டவர்கிட்ட சொல்லி விட்டோமே, சொன்னமே, நாம மட்டும் சொல்லாது பத்தாதுன்னு மத்தவங்களை வச்சும் சொல்ல வச்சோமே. ஜெபச்ச தொத்திர நமக்காக இன்னொருத்தவங்களும் பண்ணாங்களே, சபையாரும் பண்ணாங்களே, பாஸ்டரும் பண்ணாரே, பலருக்கு ஜெப குறிப்பு கொடுத்து ஜெபிக்க சொன்னமே. அந்த திருமணத்துக்காக, அந்த குழந்தை பாக்கியத்துக்காக, அந்த வீடு கட்டுறதுக்காக, வீட்டுக்காருடைய ரட்சிப்புக்காக, அந்த குறிப்பிட்ட காரியத்துக்காக பல நாள் பலர் எனக்காக பரிந்து பேசிட்டாங்களே, ஜெபிச்சிட்டாங்களே, இன்னும் ஆன்சர் வரலையே, இன்னும் பதில் வரலையே, இன்னும் அற்புதத்தை பார்க்கலையே, அந்த பிரச்சனையை கல்லறைக்குள்ளே போட்டு மூடியாச்சே, முடிஞ்சே போச்சே, இனி அதுல ஒரு அற்புதத்துக்கு வாய்ப்பே இல்லையே, இனி ஒரு மாற்றத்திற்கு வாய்ப்பே இல்லையே. இந்த பகல் கர்த்தர் சொல்லுகிறார், சேக்கரேனே ஹமரா சியாந்தல ஹந்தரஹே தரபோ, சரித்திரத்தில் எவரும் கண்டிராத ஒன்றை உன் கண்கள் காணப்போகிறது. உன்னை சுற்றி இருக்கிற கூட்டம் இதுவரைக்கும் பார்த்திராத ஒன்றை உன் கண்கள் பார்க்க போகிறது. இப்படி யாருக்குமே ஆண்டவர் செஞ்சதில்லை அப்படின்னு சொல்ற மாதிரி உனக்கு நான் ஒன்ன செய்ய போறேன், உன் குடும்பத்துக்கு நான் ஒன்ன செய்ய போறேன், சபைக்கு நான் ஒன்ன செய்ய போறேன். நீ